உச்சநீதிமன்றத்துல கரெக்டா அவருடைய சேம்பருக்கு வந்து சிஜே கவாய், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது இவர் உடனே வந்து ஷூ எடுத்து எறியதான் முயற்சி பண்றாரு.
ஓகே.
ஷூ எடுத்து எரிய முயற்சி பண்றாரு.
ஓ, செருப்பு கழட்டி.
உடனே சுத்தி இருந்தவங்க அதை உடனே வந்து சடன் ப்ரொவகேஷன் ஆன உடனே புடிச்சு தடுத்துட்டாங்க.
ஓ ஓ
இது வந்து இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கு.
சரி சரி.
ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி ரிப்போர்ட் ஆயிருக்கு இந்தியா டுடேல. ஜஸ்டிஸ் வினோத் கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உங்களை நான் குறி வச்சு எரியல, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் வந்து பார்ப்பனிய பார்ப்பனிய நீதிபதி, உங்களை நான் குறி வச்சு எரியல, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, கவாயை குறி வச்சு தான் நான் எரிய முயற்சி பண்ணேன், ஆனா அவர் தப்பிச்சிட்டாருன்ற மாதிரி அவன் போய் ரிப்போர்ட் பண்றான்.
ஓகே, அவசியம் அனுப்புங்க. ஓ ஓ சரி சரி.
இல்ல, வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் அவர்கள் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல இருக்காரு. அவர் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவை சேர்ந்தவர் தான். அது நல்லா தெரிஞ்சிச்சு எங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே.
நான் டேட்டா கலெக்ட் பண்ணிட்டேன். அவர் வந்து அந்த மன்னிப்பு போய் வந்து மன்னிப்பு கேட்கல. இந்துக்கள் சர்ச்சா கொண்டு போவியா அப்படின்ற ஒரு விவாதம் வருது.
ம் சரி.
அப்ப இவங்க எப்படி அந்த விவாதத்தை கொண்டு போறாங்கன்னா, இந்துக்கள்ல பிராமணர்கள் சிதைச்சா பிரச்சனை இல்ல, சூத்திர இந்து சிதைச்சா பிரச்சனைன்ற மாதிரி கொண்டு போறாங்க. அப்ப கவாய் அவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாரு.
ஓ சரி
அந்த மாதிரி கொண்டு போறாங்க அந்த ஆர்குமெண்ட்ஸ், அந்த வழக்கு விசாரணை.
சரி சரி சரி.
ஆனா ஓப்பனா சொல்லல, உங்க டெய்டி தானே, ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இல்ல விஷ்ணு, அவர்கிட்டயே போய் கேளுங்க, அவர் என்ன சொல்றாரோ அதுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு ரெண்டு பேருடைய அந்த அனல் பிறந்த வாதத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு. அது ஒரு கிண்டலா நக்கலா சொல்லல.
ஓ. arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நான் சந்திக்கிற முக்கியமான அரசியல் விமர்சகர் உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆஹ் என்னன்னா டெல்லியில நீங்க இருக்கிறீங்க, அங்க என்ன நடக்கிறது?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எதிர்பாராத ஒரு சம்பவம் இப்ப கேள்விப்பட்டோம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே, குறிப்பாக பிரதமர் எவ்வளவு முக்கியமோ அதற்கு ஈக்குவலான ஒரு அதிகார அமைப்பு தான் உச்ச நீதிமன்றம். அதன் தலைமை நீதிபதி அந்த பிரதமருக்கு ஈக்குவலான ஒரு அதிகார அமைப்பை சார்ந்தவர். அவர் மீதே அவரை தாக்குவதற்கு முயன்றிருக்கிறார் ஒரு வழக்கறிஞர். உச்ச நீதிமன்றத்தை ஒரு பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஆனால் அது பொறுத்து அவர் சாதாரணமாக கடந்து செல்லுங்கள் சொன்னாலும் கூட ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க, அங்க என்ன நடந்தது?
தோழர், உச்ச நீதிமன்றத்துக்கும் பாதுகாப்பு இல்ல, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் பாதுகாப்பு இல்ல, அரசியலமைப்பு சட்டத்துக்கும் பாதுகாப்பு கிடையாது. அதுதான் உண்மை.
இது வந்து முதல் முறை நடந்த சம்பவம் கிடையாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் பதவியேற்ற உடனேயே அவருடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு சென்றார்.
ஓ
அங்க நாக்பூர்ல ஒரு கோயில்ல அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த கோயிலை கழுவி விட்டாங்க.
ஓ
ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்.
ஓ!
அது ஒரு பாயிண்ட், பாயிண்ட் நம்பர் ஒன். அதுக்கடுத்து இவர் வந்து தலைமை நீதிபதியாக பதவியேற்ற பிறகு மும்பைக்கு போறார். மும்பை விமான நிலையத்துல மாநில முதலமைச்சர், மாநில துணை முதலமைச்சர், பாஜகவை சேர்ந்தவர்கள் யாருமே அவரை வரவேற்க வரல. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஓ! ஓ!
அவங்க எப்படி பட்டியல் சமூகத்தை பாஜக, ஆர் எஸ் எஸ் சங்கிகள், பார்ப்பனிய அந்த மூணு பர்சன்ட் கும்பல் எப்படி நடத்துன்றதுக்கு இது ஒரு விளக்கம் உங்களுக்கு.
ம், ம். ஓகே.
அதுக்கடுத்து இன்று நடந்த சம்பவத்தை நான் மிகவும் தெளிவா நான் சொல்றேன்.
ஓகே.
இந்த வழக்கு, இந்த கஜுராவோ ஜவாரி டெம்பிள் விஷ்ணு விஷ்ணு கோயிலுடைய வழக்கு தான் வந்து உச்சநீதிமன்றத்துல கடந்த வாரம் வந்து வழக்கு விசாரணைக்கு வந்தது.
ம்.
அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இது வந்து பல ஆண்டுகள் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
சரி.
எப்படி ராம ஜென்ம பூமி பிரச்சனை போயிட்டு இருக்குதோ, எப்படி வந்து அயோத்தியா பிரச்சனை போயிட்டு இருந்ததோ, அது மாதிரி ஜவேரி டெம்பிள் அப்படின்னு ஜவேரி கோயில்னு சொல்லுவாங்க.
ஓ!
கஜுராவோ மத்திய பிரதேஷ் மாநிலத்துல இருக்கிற அந்த கோயில். அந்த கோயில பாத்தீங்கன்னா ஒரு விஷ்ணுவுடைய ஒரு சிலை இருக்கிறது.
ம், ம்.
ஏழு அடி உயரம் உள்ள ஒரு விஷ்ணு சிலை. இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா பூஜை செய்யப்படல, அது வந்து உற்சவர் சிலை அல்ல, அது வந்து மூல அக்ரஹாரத்துல இருக்கக்கூடிய, பிரகாரத்துல இருக்கக்கூடிய, கற்ப கிரகத்துல இருக்கக்கூடிய மூலவர் சிலை அல்ல.
ம், ம்.
அது வந்து ஒரு சிதைக்கப்பட்ட ஒரு சிலையா இருக்குது. சிதைக்கப்பட்ட ஒரு கண்டிஷன்ல ஒரு சிலை இருக்குது. ஒரு டைலாபிடேட்டட் கண்டிஷன்ல ஒரு விஷ்ணு சிலை இருக்கிறது. அந்த சிலையை வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த கோயிலுக்குள்ள கொண்டு போய் வைக்கணும்ன்றாங்க. இது வந்து இரண்டு ஹிந்து குழுக்களுக்குள், அந்த ஜவேரி டெம்பிள்ல அந்த கஜுராவோ கோயில்ல இருக்கக்கூடிய விஷ்ணு பக்தர்களுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை தான். ஹிந்து நான் ஹிந்துக்கு இல்ல, ஹிந்து அதர் கம்யூனிட்டிஸ் கிடையாது.
ஓ! ஓ!
இரண்டு ஹிந்து குழுக்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை என்னன்னா, அந்த சிதைக்கப்பட்ட விஷ்ணு சிலை, அது சிதைக்கப்பட்டாலும் அது கடவுள் தான், அதை நாம் கோயிலுக்குள் கற்பகிரகத்துக்குள் கொண்டு செல்ல வேண்டும் ஒரு கூட்டம்.
சரி. ம்.
இன்னொரு கூட்டம் சிதைக்கப்பட்ட சிலையை கோயிலுக்குள்ள கொண்டு போக கூடாதுன்னு ஒரு கூட்டம்.
சரி.
இப்படிப்பான வழக்கு விசாரணை கடந்த வாரம் நடக்குது.
ஓ!
ஏன்னா அந்த வழக்கு விசாரணையில் கவாய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சிதைக்கப்பட்ட அந்த சிலை வந்து எப்படி சிதைக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறார், ஒரு கேள்வி எழுப்புறாரு.
ஓகே. ம்.
அப்ப அந்த ஹிந்து குழு ஒண்ணு வந்து உள்ளுக்குள்ள கொண்டு போக கூடாதுன்னு சொல்லுதுல அந்த விஷ்ணு சிலையை.
ம், ம்.
அந்த கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, முகலாய படையெடுப்பு நடக்கும்போது முகலாய மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் அந்த சிலையை சிதைச்சாங்க, அதனாலதான் நாங்க உள்ள கொண்டு போக கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்றாங்க.
ம், ம்.
அப்ப அந்த ஆப்போசிட் கும்பல் என்ன கேக்குதுன்னா, அப்ப ஹிந்துக்கள் சிதைச்சா கொண்டு போவியா அப்படின்ற ஒரு விவாதம் வருது.
ம். ம்.
அப்ப இவங்க எப்படி அந்த விவாதத்தை கொண்டு போறாங்கன்னா, ஹிந்துக்கள்ல பிராமணர்கள் சிதைச்சா பிரச்சனை இல்ல, சூத்திர இந்து சிதைச்சா பிரச்சனைன்ற மாதிரி கொண்டு போறாங்க.
சரி.
அப்ப கவாய் அவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த மாதிரி கொண்டு போறாங்க அந்த ஆர்குமெண்ட்ஸ், அந்த வழக்கு விசாரணை.
ஓ! சரி. சரி.
ஆனா ஓப்பனா சொல்லல, பிராமின் நான் பிராமின்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்குது.
சரி, சரி. சரி, சரி.
இப்ப கவாய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேருமே உங்க வாதத்தை நிப்பாட்டுங்க, நீங்க தான் சக்தி வாய்ந்தவர்னு சொல்றீங்கல்ல உங்க விஷ்ணு.
ஓகே, ஓகே. ம்.
ஏன்னா வந்து கவாய் அவர்கள் ஒரு அம்பேத்கரை, அவர் ஒரு அம்பேத்கரிய சிந்தனை உள்ளவர்.
ம். ம், ம்.
அவர் தலைமை நீதிபதி பொறுப்புக்கு வரும்போது என்ன சொன்னாரு, நான் வந்து அம்பேத்கரால் இந்த பதவிக்கு வந்திருக்கிறேன், நான் ஒரு அம்பேத்கரியவாதி, நான் ஒரு அம்பேத்கரிய சிந்தனை கொண்டவன் சொல்றாரு.
ம்.
அப்ப அவரோட ஜனநாயக முற்போக்கு ஒரு சமூக நீதி பார்வை கொண்ட ஒரு மனிதர்.
சரி.
அவர் ஏற்றத்தாழ்வு கிடையாது. மூணு பர்சன்ட் கும்பலுக்கு எதிரானவர். சிம்பிளா சொல்ல போனா மூணு பர்சன்ட் கும்பலுக்கு, பார்ப்பன கும்பலுக்கு எதிரானவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க விஷ்ணு கிட்டே போய் கேளுங்க, உங்க டெய்டி தானே, ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இல்ல விஷ்ணு, அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் என்ன சொல்றாரோ அதுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு ரெண்டு பேருடைய அந்த அனல் பிறந்த வாதத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு.
சரி.
அது ஒரு கிண்டலா நக்கலா சொல்லல, இந்து மதத்தை கொச்சப்படுத்தியோ விஷ்ணுவை கொச்சப்படுத்தியோ சொல்லல, உங்க கடவுள் என்ன சொல்றாரோ அதுபடி நான் சொல்றேன், நான் தீர்ப்பு வழங்குறேன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ஓகே. ஓகே.
அந்த துணியில சொல்றாரு. ஒரு சம சமத்துவத்தை சமாதானத்தை ஏற்படுத்த அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு.
சரி.
அது இந்த கும்பலுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு.
சரி.
கடந்த ஒரு வாரமா டெல்லி முழுக்க, வட இந்தியா முழுக்க அவர் பேசிய அந்த வார்த்தைய இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக பார்ப்பனிய கும்பல் மூணு பர்சன்ட் கும்பல் எல்லா பக்கம் பயிர்றான்.
ம்.
எப்படி பயிர்றான்னா, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நீதிபதி அவரை வந்து நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆக்கியிருக்கிறோம் பாஜக ஆர் எஸ் எஸ்.
ஓ.
அப்ப எப்படி சொல்றா பாருங்க அவன்.
ம். ஓ!
ஏன்னா அப்ப அவர் வந்து நம்ம இந்து மதத்தை எதிர்த்து, நம்ம விஷ்ணு, நம்ம மகாவிஷ்ணு பெருமாளை எதிர்த்து, நம்முடைய சனாதன தர்மத்தை இந்து தர்மத்தை எதிர்த்து அவருக்கு அந்த கருத்தை வந்து நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்ற தலைமை பீடத்துல இருந்து பதிவிடுறாரு.
ஓ!
அவர் சொல்றாரு.
ம்.
அப்ப இவர் வந்து நமக்கு லாயக்கான ஆள் கிடையாது, சனாதன தர்மத்தின் எதிரி, இந்து மதத்தின் எதிரி, விஷ்ணு பெருமாளுடைய எதிரின்னு சொல்லி அப்படியே பிராபகண்டா பண்றாங்க. அந்த பிராபகண்டாவின் வெளிப்பாடாக ஒரு பாஜக ஆர் எஸ் எஸ் சேர்ந்த வழக்கறிஞர் வந்து இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, காலையில வந்து அவர் டாக்குமெண்ட்ஸ், ஒரு பெரிய பண்டில் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போறாரு.
ம். ம். ம்.
கோர்ட் கேஸ் ஹியரிங் போற மாதிரி போறாரு.
ஓகே.
ஹியரிங் போல உச்ச நீதிமன்றத்துல கரெக்டா அவருடைய சேம்பருக்கு வந்து சிஜே கவாய், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் போயிட்டு இருக்காரு.
ஓகே.
போயிட்டு இருக்கும்போது இவர் உடனே வந்து ஷூ எடுத்து எறியதான் முயற்சி பண்றாரு.
ஓகே.
ஷூ எடுத்து எரிய முயற்சி பண்றாரு.
ஓ! செருப்பு கழட்டி.
உடனே சுத்தி இருந்தவங்க அதை உடனே வந்து சடன் ப்ரொவகேஷன் ஆன உடனே புடிச்சு தடுத்துட்டாங்க.
ஓ! ஓ!
தடுத்தோடனே இவர் போயிட்டாரு. ஆனா மேல எதுவும் படல, அடி விழுகல. அவர் வந்து நூலிலே தப்பிச்சிட்டாரு.
அப்ப கிட்டத்தட்ட இது செருப்பு வச்சு இல்ல செருப்பு வச்சு சமம் இல்லையா அது? இந்த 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 இந்த
ஆமா, ஷூ டாக்குமெண்ட் ரெண்டையுமே எடுத்து எரிய பாக்குறாரு.
ஓகே.
ஒரு பண்டில் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து அந்த லாயர்ஸ்க்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் வச்சிருப்போம், ஒரு ஒரு பெரிய ஒரு பை மாதிரி இந்த கேஸ் கட்ஸ் எல்லாம் வச்சிருப்போம், ஒரு பச்சை கலர் பை.
ஆமா, ஆமா. ம்.
அது மாதிரி ஒரு பையை எடுத்து எரிய பாக்குறாரு. அவர் ஷூவும் கையில வச்சிருக்காரு. இது இல்ல அது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு அவரை தாக்கிடணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் மினிட்ல அவர் நூலில் தப்பிக்கிறார்.
ஓ! ஓகே.
இதான் நடந்த சம்பவம் இன்னைக்கு காலையில. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் இடி அந்த அட்டாக் பண்ணும்போது அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, என்னுடைய சனாதன தர்மத்தை, இந்து மத தர்மத்தை நீ எதிர்க்கிற, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவர் எரிய போறாரு.
ஓ! ஓ! ஓ!
ஆனா நூலில் ஜவாய் தப்பிச்சிட்டார், கவாய் அவர்கள் தப்பிச்சிட்டார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி.
ஓ! ஓகே.
இதுதான் நடந்த சம்பவம். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வினோத் அப்படின்ற ஒரு ஜஸ்டிஸ் இருக்காரு நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கீழே வந்து சக நீதிபதிகள் அவர் ஒருத்தர் உச்சநீதிமன்றத்துல.
ம். ஆ, ஆ. சரி, சரி, சரி.
இவன் என்ன பண்றான், இந்த வழக்கறிஞர் போய் இந்த சங்கி ஆர் எஸ் எஸ் பாஜக அந்த பார்ப்பனிய அந்த சனாதன வழக்கறிஞர் என்ன பண்றான், அவர்கிட்ட போய் சொல்றான்.
ம், ம்.
என்ன சொல்றான்னு கேளுங்க, மன்னிப்பு கேட்கல, என்னுடைய சனாதன தர்மத்தை எதிர்த்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கருத்து சொன்னா நான் அப்படிதான் அட்டாக் பண்ணுவேன், ஆனா உங்க மேல நான் அட்டாக் பண்ணல.
ம்.
அப்ப பக்கத்துல வந்து அந்த வினோத் சந்திரன் வராரு, அடுத்து இவருக்கு பின்னாடி அவர் வர்றாரு.
ஓ!
நான் உங்களை குறி வச்சு அட்டாக் பண்ணல, கவாய குறி வச்சு தான் அட்டாக் பண்றேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த வினோத் அந்த ஜஸ்டிஸ் அவர் சொல்றான் அந்த வழக்கறிஞர். உடனே போய் நான் அந்த பதிவு உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஓ!
இது வந்து இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கு, ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி ரிப்போர்ட் ஆயிருக்கு இந்தியா டுடேல.
சரி, சரி. ஓகே.
ஜஸ்டிஸ் வினோத் என்ன சொல்றான்னா, உங்களை நான் குறி வச்சு எரியல, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் வந்து பார்ப்பனிய பார்ப்பனிய நீதிபதி, உங்களை நான் குறி வச்சு எரியல, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, கவாயை குறி வச்சு தான் நான் எரிய முயற்சி பண்ணேன், ஆனா அவர் தப்பிச்சிட்டாருன்ற மாதிரி அவன் போய் ரிப்போர்ட் பண்றான்.
அவசியம். ஓ ஓ சரி சரி.
இது என்ன மாதிரி இருக்குன்னா, நத்துராம் கோட்ஸே எப்படி காந்தியை சுட்டுக் கொள்றப்ப வீர சர்வார்கர் வீர சர்வார்கர்ல துப்புக்கட்ட சர்வார்கர் எப்படி வந்து அவன் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தானோ அதே மாதிரி ஒரு பார்ப்பனிய ஒரு நீதிபதிட்டு போய் இந்த வழக்கறிஞர் முறையிடுறான், நான் உங்களை குறி வைக்கல அவரை குறி வச்சு தப்பிச்சிட்டாருன்றான்.
ஓ ம்
இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய மோசமான ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய பார்ப்பனிய மூணு பர்சன்ட் சனாதன சங் பரிவார் ஜாதிய மதவாத சக்திகள் கிட்ட இந்த உச்ச நீதிமன்றமோ இந்த நாட்டுடைய நீதிமன்றங்களும் மாட்டிருக்கின்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
ஓ ம்
இதுல இருந்து இதைத்தான் நாங்க கடந்த பல வருஷமா அமலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். பார்ப்பனர்கள் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். இந்தியாவில் நீதித்துறையை மக்கள் நம்ப முடியாது. பார்ப்பனர்கள் கையில் இருக்கும் வரை நீதிமன்றம் பார்ப்பனிய கைப்பாவையாக ஆர் எஸ் எஸ் பாஜக நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய எல்லா தீர்ப்புகளும் நாக்பூர் தான் முடிவு செய்கிறது, மோகன் பகவத் முடிவு செய்கிறார் என்பதை பகிரங்கமாக இங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் உங்க காணொலியில.
இல்ல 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 நீ அப்படி இல்ல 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 அது தவறு. அது வந்து எல்லா நீதிபதிகளுக்கும் உள்நோக்கம் கற்பித்த கற்பிப்பதாக ஆகிவிடும். அந்த இடத்துக்கு நீங்க போக வேண்டாம், விமர்சிங்க, தவறு இல்லை. ஆனா எல்லா நீதிபதிகளும் எல்லா நீதிமன்றங்களும் அது வந்து நம்பிக்கையின்மை ஏற்படுத்திவிடும். அதுக்குள்ள போக வேண்டாம். நடந்த சம்பவங்கள் என்ன?
பெரும்பான்மை யார் கட்டுப்பாட்டு இருக்காங்க நீங்க பாருங்க. பெரும்பான்மை குருமூர்த்தி சொல்றாருல, மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி சொல்றாருல, மயிலாப்பூர் மாமா சொல்றாருல, என்ன சொல்றாரு அவர்? என்ன சொல்றாரு?
ம்
பெரும்பான்மையான உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அரசியல்வாதிகளின் காலில் விழுந்துதான் பதவிக்கு வருகிறார்கள். அவர் சொன்னாரா இல்லையா? நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, மயிலாப்பூர் ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நாக்பூர் ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஆமா ஆமா ம் புரியுது.
அதனால வந்து நான் எல்லா நீதிபதியும் குற்றம் சாட்டவில்லை. இந்த மாதிரி தீர்ப்புகளை பாருங்கள், சனாதன அடிப்படையில், மனு தர்ம அடிப்படையில், பகவத்கீதை அடிப்படையில் தீர்ப்புகள் வருது.
ம் ம்
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன பண்ணிட்டு இருக்காரு நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல, இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும்போது நீங்களே முடிவுக்கு வாங்க.
ம் ம்
நான் எதுவும் என்னுடைய கருத்தை பதிவிடுகிறேன் உண்மையின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில். நீங்க மக்கள் முடிவுக்கு வாங்க, மக்கள் புரிஞ்சுக்கோங்க நீதித்துறை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கோங்க மக்கள்.
ம் ம்
நான் மக்கள்கிட்டே விட்டுறேன் என்னோட பார்வையை.
இந்த இப்ப சம்பந்தப்பட்ட வழக்கறிஞரோட பேரு ராகேஷ் கிஷோர்னு கேள்விப்படுறோம். உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்கிறேன்னா, அவர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காரா, கைது செய்யப்பட்டிருக்கிறாரா ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதியை அவமதிக்கும் போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா, வேற விசாரணை நீள்கிறதா, வேற என்ன டெல்லியில் வேற பரபரப்பு என்ன?
இல்ல, வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் அவர்கள் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இருக்காரு. அவர் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவை சேர்ந்தவர் தான். அது நல்லா தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. நான் டேட்டா கலெக்ட் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே
அவர் வந்து அந்த மன்னிப்பு போய் வந்து மன்னிப்பு கேட்கல. அது வினோத் ஜஸ்டிஸ் வினோத் மீட் பண்ணி முறையிட்டு அவர் அப்புறம் அப்புறப்படுத்தப்படுறாரு கோர்ட்ல இருந்து.
ம்
நீங்க கோர்ட்ல இருந்து கிளம்பிருங்க, நீங்க கோர்ட்ல இருக்காதீங்க, உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஆர் எஸ் எஸ் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அவர் உடனே கோர்ட் விட்டு போக சொல்றாங்க.
ஓகே.
இதான் நடந்த சம்பவம். எனக்கு வந்த தரவுகள் படி இதான் நடந்திருக்குது. ஆனா அவர் வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் பாஜகவை சேர்ந்தவர்.
ஆனா ஆனா காவலர்கள் வெளியேற்றதாக ஒரு தகவல் வருதே, காவலர்கள் தான் முதல்ல வெளியேற்றினதாக சொல்லி.
காவலர்கள் தான் தடுத்தாங்க. அட்டாக் பண்ண வரும்போது அந்த கோர்ட்டோட ஹால்ல இருக்கக்கூடிய காவலர்கள் தான் போய் தடுத்தாங்க.
ம்.
ஏன் இந்த ஆள் வந்து அப்நார்மலா பிஹேவ் பண்றான், ஏன் ஷூவை கலட்டுறான், ஏன் பேகை தூக்குறான்றப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, கவாய் அட்டாக் பண்ண போறான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே.
தோழர், கடந்த ஒரு வாரமா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. இந்த இந்த பஞ்சாயத்து கவாய் ஸ்டேட்மெண்ட் வச்சு பாஜக ஆர் எஸ் எஸ் வழக்கறிஞர்கள் தான் அவ்வளவு கோவம், அவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்கான் சோசியல் மீடியால, பேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் கக்கிட்டு இருக்கான்.
ஓ.
நான் வந்து எல்லா நீதிபதிகளையும் குற்றம் சாட்டவில்லை, அதை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வினோத், ஜஸ்டிஸ் வினோத் இருக்காரு, ஏன் அவனை கூப்பிட்டு பேசுறாரு?
ஓகே.
நீங்க சொல்லுங்க. நீங்க சுப்ரீம் கோர்ட்ல ஜஸ்டிஸ் வினோத் அவர்கள் ஏன் வந்து அந்த அட்டாக் பண்ண அந்த அசைலண்ட கூப்பிட்டு எதுக்கு பேசிட்டு இருக்காரு?
ம். ஓ.
பேச எதுக்கு பேசுறாரு? ஒரு நீதிபதி எதுக்கு கூப்பிட்டு பேசணும்? கவாயை நான் அட்டாக் பண்ண வந்து உங்களை அட்டாக் பண்ண என்ன அர்த்தம் அது?
ம், ம்.
அப்ப அவர் ஆதரிக்கிறாரா அந்த அட்டாக்க?
ம், ம்.
அப்ப எங்களுக்கு வந்து என்னன்னா, எல்லா நீதிபதிகளும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் மன்றத்தில் நான் முறையிடுறேன், ஜனநாயக முறைப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இம்பீச் பண்ணணும்.
ம்.
இவர்களை இவர்களை தூக்கி எறியணும்.
ஓ.
நீதி நீதிபதியா இருக்கே தகுதி இல்லாதவர்கள் இவர்கள். ஏன்னா இப்ப கூட டெல்லியில ஒரு உயர்நீதிமன்ற ஒரு நீதிபதி பல கோடி, நூறு கோடி ரூபாய் அவர் வீட்டுல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி பிடிபட்டுச்சு.
ம், ம்.
என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க நீங்க சொல்லுங்க.
ஆமா.
நீங்க அவரும் ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்தவர் தான், ஆர் எஸ் எஸ் பாஜகவை சேர்ந்தவர் தான்.
ம், ம். ஓ.
இதுதான் நடந்த நிகழ்வு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், டெல்லி, இந்தியா முழுக்க பரபரப்பு இந்த மேட்டர்.
ஓகே, நீதிபதி வந்து ரியாக்ட் பண்ணதாக கேள்விப்பட்டோம். அவர் வந்து இது இதெல்லாம் நான் கடந்து செல்கிறேன், நீ வழக்கை தொடங்கணும்னு சொன்னதாக கேள்விப்பட்டோம். கவாய் அவர்கள் என்ன சொன்னார்கள்?
இல்ல தொடர் வழக்கு அவர் தொடர்வார் தொடர். அவர் வேற எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்கல.
ம்.
அவர் போய் அவருடைய ஒர்க், அவருடைய சேம்பருக்கு போயிட்டு இருக்கும் போது நடந்தது. கவாய் கவாய் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தாக்குதல்கள் என்னை வந்து கலங்கடிக்காது, என்னை வந்து சிதறடிக்காது, நான் வந்து வழக்கு விசாரணையை தொடர்வேன் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏன்னா வந்து அவர் ஒரு அம்பேத்கரியவாதி, அவர் அம்பேத்கரிய சிந்தனை கொண்டவர், ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், ஒரு இடதுசாரி அவர்.
ம், ம்.
அப்ப அவர் அப்படித்தான் இருப்பார், அவர் உறுதியாக இருப்பார், தன்னுடைய கடமையை செயலாற்றுவதில் அவர் என்றும் உறுதியாகத்தான் இருப்பார்.
ம்.
ஏன்னா ஏன்னா அம்பேத்கரோட வளர்ப்பு, அம்பேத்கர் கருத்தியல் வளர்ப்பு என்பது அப்படித்தான் இருக்கும். அதைத்தான் அவர் வந்து இன்னைக்கு வந்து நிலைநாட்டி இருக்கிறார். அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே, வேற எதுவும் தகவல் வேற எதுவும் இருக்கா? டெல்லியில வேற எதுவும் தகவல்கள் இருக்கா இது சார்ந்து?
தோழர், வேற எதுவும் தகவல் இல்ல.
சமூக வலை சமூக வலைத்தளம் யாரெல்லாம் இதை பரப்பினால் ஒரு கேள்வி இருக்குல்ல, அது எப்படி இருக்கா?
உச்ச நீதிமன்றத்துக்கு வெளியே ஆர் எஸ் எஸ் பாஜக போராட்டம் பண்ணாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரொம்ப போராட்டம் நடந்திருக்குது.
ஓ.
ஆமா, இந்த மாதிரி வந்து கவாய் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும், அவர் வந்து எப்படி விஷ்ணு கோயிலை பத்தி எப்படி எப்படி பேசலாம், விஷ்ணு கிடைக்கிற கடவுளை பத்தி, பெருமாளை பத்தி எப்படி எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க.
ஓ.
அதுதான் எனக்கு வந்த தகவல்.
சரி.
அதுவும் நான் வந்து நேரடியா நான் போய் இதை பார்க்கல, நான் பார்த்துட்டு அந்த போட்டோஸும் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், அதையும் நீங்க போடுங்க தயவுசெய்து.
ஓகே. ம்.
நான் இதுதான் நடந்த நிகழ்வு. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது அதற்கு காரணம் என்பது பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பனிய கும்பலும் தான் என்னோட கருத்து.
ஓகே, இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு என்ன சொல்றது, இப்படி யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஒரு தலைமை நீதிபதிக்கே இதுதான் நிலைமை என்றால் நாட்டில் வேறு குடிமகனுக்கு என்ன நிலைமை என்று எதிர்பார்க்க முடியவில்லை, அதை சொல்லவும் முடியவில்லை. டெல்லியிலிருந்து அங்கே கூப்பிட்டதற்காக உடனே வந்து உங்கள் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் நடந்த நிகழ்வையும் விவரித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தோழர், நன்றி நன்றி.